ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மகா வந்து சொல்கிறாங்க, நீ யார் லவ் பண்ணுறேன்னு சொல்லி, நாங்கள் உங்களை தூக்கிட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரி வந்து டென்ஷன் ஆகிறாங்க. சும்மா பேசுறதுக்குலாம் ஏமா டென்ஷன் ஆகிறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சித்ராவோட ஃபோன் வந்து ரிங் ஆகுது. ஐஸ்வர்யா வந்து நாங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கோன்றது வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கீங்களான்னு சொல்கிறாங்க. இல்லை, ரூமில் சிக்னல் வரல, அப்படியே வெளில வந்து இங்கே தான் சிக்னல் கிடச்சிச்சு, அப்படியே நின்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடீஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களுக்கே தெரிஞ்சிடும் போலயே அப்படின்ட்டு. ராஜலட்சுமி வந்து நெஞ்சரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாமிட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. மகா வந்து அதை பார்த்துடுறாங்க. ராஜலட்சுமியை வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வைக்கிறாங்க. நலங்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. தாத்தா வந்து ஒரு காம்படிஷன் சொல்கிறாரு. யாருமே கையால் அவங்க பேருக்கு வந்து மஞ்சள் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கௌதம் வந்து வெத்தலையை எடுத்து அவங்க அம்மாவுக்கு பூசுறாரு. எனக்கு ஏன்டா பூசுறேன், உன் ஒய்ஃப்க்கு பூச சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மகா வந்து அவங்க கன்னத்தில் வந்து மஞ்சளை பூசிக்கிறாங்க. சூர்யா முன்னாடி போய் நிற்கிறாங்க. எதுக்கு இப்படி மஞ்சளை பூசிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கன்னத்தோட சூர்யாவோட கன்னத்தை வச்சு தேய்க்கிறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க, கிளாப் தட்டுறாங்க. கோடீஸ்வரி வந்து பிரபாக்கு மஞ்சள் தேய்க்கிறாங்க. உன் குணத்தை புரிஞ்சுக்கிட்ட வந்து உனக்கு கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அழாத, எல்லாருக்குமே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபா வந்து கண்ணை தொடக்கிறாங்க. Thank you.